நீண்ட நாள் இந்த பகுதி மக்கள், விவசாயிகளும் சரி பொதுமக்களும் கேட்டுக்கொண்டு கிட்டத்தட்ட முப்பது நாற்பது ஆண்டு காலமாக அருவாமூக்கு அருவாமூக்கு என்று கோரிக்கை இப்போது நம்முடைய முதல்வருடைய ஆட்சியில் முதல்வருடைய அனுமதி பெற்று கிட்டத்தட்ட எண்பத்தி ஒரு கோடி மதிப்பீட்டில் ஒரு புதிய வடிகால் வசதி, அதாவது இந்த பரவனார் அதிகமான தண்ணீர் காலத்தில் அதிகமான வெள்ள காலத்தில் பாதிக்கப்பட்டு அடிக்க பாதிக்க நேரடியாக கடலுக்கு கொண்டு செல்கின்ற வகையில் இது வளைந்து செல்லுகின்ற காரணத்தால் இது வந்து அடிக்கடி நீர் உள்ளே கடலில் வாங்காத காரணத்தால் இந்த பகுதி அமைந்துள்ள கிட்டத்தட்ட ஒரு பதினைஞ்சாயிரம் மக்கள் பகுதி இருக்கின்ற கிட்டத்தட்ட ஒரு பத்து ஊராட்சிக்கு மேற்பட்ட ஊராட்சிகள் கிராம பகுதி தான் பாதிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் நீண்ட நாள் கோரிக்கை நிறைவேற்றப்பட்டு இப்போது கட்டுமான பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. எண்பத்தி ஒரு கோடியில் இது கட்டுமான பணி ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு இருபது சதவீத பணிகள் இப்போது முடிவடைந்திருக்கின்றது. இந்த பணிகளை ஆய்வு செய்கின்றதுக்கு வந்திருக்கிறோம். ஆக இந்த திட்டம் இந்த திட்டம் இது வந்து விவசாயிகள் விவசாயிகளுக்கு மாத பயிர், பத்த நாம் நாள் பயிர் இதெல்லாம் இருக்கின்ற காரணத்தால் அடிக்கடி பருவமழை பாதிக்கப்படுகின்ற காரணத்தில் வெள்ளங்கள் அதிகமாக நெய்வேலி உபரிநீர் இந்த பகுதியாக வருகின்ற காரணத்தாலும் விவசாயம் பாதிக்கப்பட்டு அதனுடைய பொருளாதார வீழ்ச்சி ஏற்படுகின்ற ஆண்டுதோறும் இது போன்ற விவசாயிகளுக்கு ஒரு போன்ற பிரச்சனைகள் இது முழுமையாக அருவாமூக்கு திட்டம் மூலமாக களையப்பட்டு கடல் நீர் உபரி நிகழ்ந்த அந்த இங்கே வெள்ள காலத்தில் வருகின்ற நீர் நேரடியாக கடலில் கலக்கின்ற வகையில் இந்த அருவாமூக்கு திட்டம் அமைந்திருக்கின்றது. இந்த பணியை ஆய்வு செய்து கொண்டு வந்துள்ளோம். அதே போல் காலையில் சிதம்பரத்தில் இரநூத்தி ஐம்பது கோடியில் ஒரு கூட்டு குடிநீர் திட்டம், அது சிதம்பரம் நகராட்சி, இப்போ அண்ணாமலை பேரூராட்சி, அதே போல் பத்து ஊராட்சி அருகில் உள்ள பத்து ஊராட்சிகள் பயன்படுகின்ற அளவு குடிநீர் திட்டத்தை அது ஆரம்பித்து அதுவும் கிட்டத்தட்ட அதுவும் கிட்டத்தட்ட அறுபது சதவீத பணிகள் முடிவு முடிவுபட்டு அதை பணியை அது அதே போல் அந்த பகுதியில் பைபாஸ் சாலை அமைக்கின்ற பணி முப்பத்தி எட்டு கோடியில் அமைக்கின்ற பணி நடந்து கொண்டிருக்கிறது. ஆக இந்த மாவட்டத்தில் அதிகமான பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. இதே பெருமாள் ஏரி கிட்டத்தட்ட நூற்றி பத்து கோடி நூற்றி பத்து கோடி அளவு பெருமாள் ஏரியும் இப்போ தூர்வாரப்பட்டு நீண்ட நாள் கனவுகள் அதனால் இப்போ அதையெல்லாம் இந்த இந்த குறிஞ்சிப்பாடி தொகுதியில் நிறைவேற்றப்பட்டிருக்கு. குறிஞ்சிப்பாடி தொகுதியை பொறுத்து பெருமாள் ஏரி தூர்வாருகின்ற பணி, அருவாமூக்கு திட்டம் பணி, ஆக இதையெல்லாம் பரவனாறு திட்டம், பரவனாறு கரை பலப்படுத்துகின்ற திட்டம், ஆக இது போன்ற திட்டங்கள் பல திட்டங்கள் நிறைவேற்றப்பட்ட நீண்ட நாள் கோரிக்கைகள் இப்போது நிறைவேற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. இதுதான் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவருடைய சாதனைகள்.